ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி 4.3ல் 4th sum question பாருங்கள். மதிப்பு காணும்னு சொல்லிட்டு மூணு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா tan into cos inverse 1 divide by 2 minus sin inverse into minus 1 divide by 2 கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபார்முலா யூஸ் பண்ணி இதை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். செகண்ட் சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா sin into tan inverse into 1 divide by 2 minus cos inverse into 4 divide by 5 கொடுத்துருக்காங்க. Tan cos வரதுனால இதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா தியரம் யூஸ் பண்ண போகிறோம். அடுத்து சேம் தேர்ட் சப்டிவிஷனும் cos into sin inverse into 4 divide by 5 minus tan inverse into 3 divide by 4 கொடுத்துருக்காங்க. இதுக்கு தியரம் படி தான் ஃபார்முலா யூஸ் பண்ணி சால்வ் பண்ண போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், fourth sum first subdivision question எடுத்து எழுதியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் tan into cos inverse into 1 divide by 2ன்னு கொடுத்துருக்காங்களா, மைனஸ் இந்த sin inverse minus 1 by 2 இருக்குது. இது நமக்கு ஃபார்முலா தெரியும். இப்போது sin inverse minus எக்ஸ்ன்னும் போது என்ன பண்ணுவோம்? மைனஸ் sin inverse எக்ஸ்னு எழுதுவோமா? அப்போது இங்கே சேம் பாருங்க, sin inverse minus 1 by 2 இருக்குது. அப்போ இது வந்து மைனஸ் sin inverse 1 by 2ன்னு எழுதலாமா? Minus sin inverse 1 divide by 2. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. மைனஸ் மைனஸ் இருக்க, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? இப்போ tan into cos inverse into 1 divide by 2 plus sin inverse 1 divide by 2வா? இப்போது இங்கே பாருங்க, cos inverse 1 divide by 2 plus sin inverse 1 divide by 2 இருக்குது. நமக்கு ஃபார்முலா தெரியும். Cos inverse x plus sin inverse xன்னும் போது பை பை 2 வருமா? அப்போது இங்கே tan into இந்த cos inverse 1 by 2 plus sin inverse 1 by 2க்கு பதிலாக சேம் ஃபார்ம் அப்ளை பண்ணும்போது என்ன வரும் நமக்கு? Tan pi by 2ன்னு வருமா? Tan pi by 2ன்னும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? டேபிளேஷன் படி பார்த்தீங்கன்னா 90 டிகிரி. ஸோ நமக்கு இன்ஃபினிட்டியோ. சரிங்களா? இந்த பார்த்தீங்கன்னா எக்ஸ் வந்து பிலாங்ஸ் டு -1லேருந்து +1க்குள்ளே இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க செகண்ட் சம் பாருங்கள். செகண்ட் சப்டிவிஷன் கொஷின் எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ tan inverse into 1 by 2 எடுக்க போகிறோம். இப்போ இதுக்கு பாருங்கள், உங்களுக்கு தெரியும், இதுக்கு alpha equal tan inverse into 1 by 2 இந்த tan இன்வெர்ஸாக இருக்கிறது ஈக்குவல் வரும்போது நமக்கு டேனாக கிடைக்குமா? அப்போ tan ஆல்ஃபான்னு வரும், ஈக்குவல் 1 டிவைட் பை 2. அப்போது இப்போ டேன் வரும்போது என்ன வரும்? சைன் டிவைட் பை காஸ்னு வரும். எதிர்பக்கம் டிவைட் பை அடுத்துள்ள பக்கம். அப்போது டயக்ராமில் போடும்போது பாருங்கள், நம்ம ஏன்னு எடுத்துப்போம், இது பி, இது சின்னும் போது இப்போ இது பட் இங்கே டீட்டான்னு எடுப்போம். இங்கே ஆல்ஃபா எடுத்துருக்கிறதுனால ஆல்ஃபா, இது எதிர்பக்கம், அடுத்துள்ள பக்கம், இது கர்ணம். அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா சைன் டிவைட் பை காசுன்னும் போது எதிர்பக்கம் டிவைட் பை அடுத்துள்ள பக்கம்னு வருமா? இப்போ எதிர்பக்கம் வந்து இதுதான் 1, அடுத்துள்ள பக்கம் 2. இதை வச்சு கர்ணம் கண்டுபிடிக்கலாமா? அப்போ என்ன வரும்? எக்ஸ், இது எக்ஸ்னு எடுத்துக்கலாம். எக்ஸ்னும் போது பாருங்க, AC square equal AB square plus BC square. இப்போ ஏசி ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா x, x square equal AB square பார்த்தீங்கன்னா 2, சரி 1, 1 ஸ்கொயர், பிசி ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா 2, இப்போ 2 ஸ்கொயர். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான், 2 ஸ்கொயர் பண்ணால் 4. இப்போ கூட்டும் போது எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் 5 நமக்கு கிடைக்கும். நமக்கு எக்ஸ் மட்டும் தான் வேணும். ஸ்கொயர் இந்த பக்கம் வரும்போது ரூட்டில் வருமா? அப்போது எக்ஸ் ஈக்குவல் ரூட் 5. அப்போது உங்கள் கர்ணம் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் ரூட் 5. சரிங்களா? அப்போது சைன் ஆல்ஃபா கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சாரி டேன் ஆல்ஃபா கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து சைன் ஆல்ஃபா. சைன் ஆல்ஃபா எதிர்பக்கம் டிவைட் பை கர்ணம்னு வரும். அப்போது எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னா 1, கர்ணம் கண்டுபிடிச்சிருக்கோம் ரூட் 5. சரிங்களா? இதே போல் காஸ் கண்டுபிடிச்சிக்கலாம். காஸ் ஆல்ஃபானும் போது அடுத்துள்ள பக்கம் டிவைட் பை கர்ணம், அடுத்துள்ள பக்கம் 2, கர்ணம் வந்து ரூட் 5. சரிங்களா? அப்போது 3 கண்டுபிடிச்சாச்சு. இந்த இதில் பாருங்கள், இப்போ alpha equal tan inverse into 1 by 2 நம்ம எடுத்திருக்கோம். அதே போல் அந்த cos inverse 4 divide by 5 வந்து பீட்டான்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த ஆல்ஃபான்னு எடுத்திருக்கோம், இது பீட்டா அப்படின்னு எடுக்கும்போது பாருங்கள், beta equal cos inverse into 4 divide by 5னு எடுத்துக்கலாமா? இது ஆல்ஃபா, இது பீட்டான்னு எடுத்திருக்கோம். சரிங்களா? இப்போ முன்ன நம்ம கண்டுபிடிச்சிட்டு டென் கண்டுபிடிச்சோம். இப்போ cos inverse into 4 divide 5 கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கலாம்? Cos beta.
இப்போது அதுக்கான ட்ராயிங் பாருங்கள். டேனுக்கு, இது காஸ்க்கு. சரிங்களா? அப்போ இது ஏ, இது பின்னு எடுத்துக்கலாம், இது சி. முன்ன ஆல்ஃபான்னு எடுத்தோம், இப்போ இது பீட்டா. செங்குத்து 90 டிகிரி. அப்போது காசு நம்ம என்ன வரும்? அடுத்துள்ள பக்கம் டிவைட் பை கர்ணம். அப்போ இது கர்ணம், இது எதிர்பக்கம், இது அடுத்துள்ள பக்கம். இப்போ அடுத்துள்ள பக்கம் 4, கர்ணம் வந்து 5, ஏபி தெரியாது, அப்போ எக்ஸ்னு வச்சுக்கலாம். இப்போ எக்ஸ்னு எடுக்கும்போது இப்போ ஃபார்முலா தெரியும், AC square equal AB square plus BC square. AC என்ன நமக்கு கண்டுபிடிச்சி வச்சிருக்கு? 5. இப்போ 5 ஸ்கொயர் இருக்கிறதுனா ஸ்கொயர். ஏபி பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸு, எக்ஸுங்க ஸ்கொயர் இருக்கிறதுனால ஸ்கொயர். பிசி பார்த்தீங்கன்னா 4, ஸ்கொயர் இருக்கிறதுனால ஸ்கொயர் போட்டுக்கலாம். 5 ஸ்கொயர் பண்ணால் 5 இன்ட்டு 5 25, எக்ஸ் ஸ்கொயர். 4 ஸ்கொயர் பண்ணால் 14, சாரி 16, 4 இன்ட்டு 4 16. இப்போது இந்த ப்ளஸ் 16 இந்த பக்கம் வரும்போது மைனஸ் 16 வருமா? 25 மைனஸ் 16 ஈக்குவல் எக்ஸ் ஸ்கொயரு. கழிக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? 9ன்ட்டு வரும். 9 ஈக்குவல் எக்ஸ் ஸ்கொயர். சரிங்களா? மாற்றி எழுதும் போது எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் 9ன்னு வரும். ஸ்கொயர் இந்த பக்கம் கொஞ்சம் ரூட் ஆகுமா? இப்போ x equal plus or minus root 9. 9 பார்த்தீங்கன்னா 3 இன்ட்டு 3 வருமா? இப்போ x equal plus or minus root of 3 into 3. ரூட்லேருந்து வெளியே வரும்போது ஒரு 3 மட்டும் தான் வெளியே வரும். இப்போ எக்ஸ் ஈக்குவல் 3. சரிங்களா? இப்போது இங்கே இது வந்து ஏசியோடைய மீன் ஏபி எக்ஸனோட வேல்யூ இது 3, எக்ஸ் ஈக்குவல் 3. ஓகேங்களா? அப்போ காஸ் பீட்டா நம்ம போது என்ன நமக்கு அடுத்துள்ள பக்கம் டிவைட் பை கர்ணம்னு வருமா? இப்போ அடுத்துள்ள பக்கம் என்ன? 4, கர்ணம் என்ன? 5. இது காஸ் பீட்டாவுக்கு. அதே போல் சைன் பீட்டான்னும் போது எதிர்பக்கம் டிவைட் பை கர்ணம்னு வருமா? எதிர்பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு என்ன இருக்குது? 3, எக்ஸ் கண்டுபிடிச்சிருக்கோம் 3, கர்ணம் வந்து 5. எடுத்து எழுதியாச்சா? அதே போல் பாருங்கள், இங்கே நமக்கு டேன் பீட்டா தேவை கிடையாது. நமக்கு sine alpha cos alpha plus sine beta cos பீட்டாவோட value மட்டும் இருந்தால் போதும். அப்போது என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? Sine into tan inverse into 1 divide by 2 minus cos inverse into 4 divide by 5.
சரிங்களா? இப்போ இது பார்த்திங்கன்னா நமக்கு ஃபார்முலா எப்படி இருக்குது? என்ன ஃபார்முலா பார்த்தீங்கன்னா sine into alpha minus beta formula இருக்கா? சைன் ஆல்ஃபா மைனஸ் பீட்டா ஃபார்முலா இது இருக்குது. அப்போ இந்த ஃபார்மில் இருக்கிறத எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா sine alpha into cos beta minus cos alpha into sine beta அப்படின்னு எழுதலாமா? அப்போது இதை வந்து இப்படி பிரித்து எழுதும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஆல்ரெடி நம்ம வந்து sine alpha cos alpha cos beta sine பீட்டாவோட value நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போது இதுக்கு பதிலாக இந்த ஃபார்முலா மாற்றி எழுதும் போது இதுக்கான வேல்யூவும் அப்ளை பண்ணிக்கலாம். சைன் ஆல்ஃபாவுக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 1 divide by root 5 into cos beta என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 4 divide by 5 minus cos ஆல்ஃபாவுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 2 divide by root 5. Cos beta sine பீட்டாவுக்கு into 3 divide by 5. கண்டுபிடிச்ச இடத்த எழுதியாச்சா? இப்போது பெருக்கல் இருக்குது, மைனஸ். அப்போது கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணி லெஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு இது மல்டிப்ளிகேஷன் இருக்குது, அப்படி பிரிக்கலாம். 1 இன்ட்டு 4 4, ரூட் 5 இன்ட்டு 5 5 இன்ட்டு ரூட் 5 அப்படி தான் வரும். மைனஸ் 2 இன்ட்டு 3 6 டிவைட் பை 5 இன்ட்டு ரூட் 5 அப்படி தான் வரும். இப்போ தான் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அடிமானம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால அடுக்க ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணிக்கலாம். அப்போது 4 மைனஸ் 6 டிவைட் பை 5 டிவைட் பை சரி 5 இன்ட்டு ரூட் ஆஃப் 5. இப்போ 4 மைனஸ் 6ன்னும் போது லெஸ் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? 2. 6 மைனஸாக இருக்கிறதுனால மைனஸ் 2ன்னு வரும். டிவைட் பை கீழே 5 ரூட் ஆஃப் 5 அப்படின்னு கிடைக்குமா? இது பார்த்திங்கன்னா sine into tan inverse into 1 divide by 2 minus cos inverse into 4 divide by 5க்கான value. சரிங்களா? தேர்ட் சம் பார்க்கலாம் வாங்க. தேர்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதியாச்சு. இப்போ இதை வந்து மூணு சம்பா தான். இதை ஆல்ஃபா எடுத்துக்கலாம், இதை பீட்டா எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போது alpha equal sine inverse into 4 divide by 5 அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ இது ஆல்ஃபா எடுக்கும்போது நமக்கு என்ன வரும்? இன்வெர்ஸ் ஆக்கிறது ஈக்குவல் கண்டிப்பாக வரும்போது சைன் ஆல்ஃபான்னு வருமா? Sine alpha equal 4 divide by 5. அப்போ நமக்கு சைன் ஆல்ஃபா வேல்யூ கிடச்சிருச்சு. சைன் ஆல்ஃபா நம்ம வந்து எதிர்பக்கம் டிவைட் பை கர்ணம்னு வருமா? அப்போ இது எதிர்பக்கம், இது கர்ணம். இது டயக்ராமில் மென்ஷன் பண்ணும்போது ஏ பி சின்னா என்ன பாருங்கள். ஆல்ஃபா எடுக்கும்போது எதிர்பக்கம், கர்ணம், அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம் பார்த்திங்கன்னா 4, கர்ணம் வந்து 5. சரிங்களா? அப்போது இதுக்கான ஃபார்முலா அடுத்துள்ள பக்கம் நமக்கு தெரியாது, இது எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அப்போது கண்டுபிடிக்கும் போது AC square equal AB square plus BC square அப்படின்னு கிடைக்குமா? ஏசி ஸ்கொயர் பார்த்திங்கன்னா 5, இங்கே ஏசியோட வேல்யூ 5, ஸ்கொயர் அப்படியே வரும். ஈக்குவல் ஏபி பார்த்திங்கன்னா 4, இங்கே ஸ்கொயருக்கு தான் ஸ்கொயர் போட்டுக்கலாம். ப்ளஸ் பிசி பார்த்தீங்கன்னா எக்ஸ்னு எடுத்துருக்கோம், அப்போ எக்ஸு ஸ்கொயர் போட்டுக்கலாம். 5 ஸ்கொயர் பண்ணால் 5 இன்ட்டு 5 25, 4 ஸ்கொயர் பண்ணால் 4 இன்ட்டு 4 16, ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வரும். ப்ளஸ் 16 மைனஸ் 16 மறுபடியும் ஈக்குவல் இந்த வரும்போது அப்போ 25 மைனஸ் 16 ஈக்குவல் எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? கழிக்கும் போது 9 வரும். 9 ஈக்குவல் எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். இப்போ எக்ஸ் ஈக்குவல் 9 ஸ்கொயர் 9ன்னு வருமா? எக்ஸ் ஒன் வேல்யூ மட்டும்தான் வேணும். இந்த ரூட் வந்து இந்த பக்கம் வரும்போது ஸ்கொயர் ரூட் ஆகும். எக்ஸ் ஈக்குவல் ரூட் 9. இதை வந்து 3 இன்ட்டு 3 பிரிக்கலாமா? 3 9. இப்போ ரூட்டில் 3 இன்ட்டு 3 எழுதும் போது ரூட்டை விட்டு வெளியே வந்தால் நமக்கு எக்ஸ் ஈக்குவல் 3 மட்டும் தான் கிடைக்கும். இப்போ எக்ஸோட வேல்யூ 3. இப்போது எக்ஸ் ஈக்குவல் 3 எடுத்து எழுதும் போது அடுத்து பாருங்கள் காஸ் ஆல்ஃபா. காஸ் ஆல்ஃபானும் போது அடுத்துள்ள பக்கம் டிவைட் பை கர்ணம். அப்போது அடுத்துள்ள பக்கம் நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? எக்ஸ் ஈக்குவல் 3 கண்டுபிடிச்சிருக்கோமா? அப்போ 3 டிவைட் பை கர்ணம் பார்த்திங்கன்னா 5. சரிங்களா? அடுத்து பாருங்கள் டேன் ஆல்ஃபா. டேன் ஆல்ஃபான்னும் போது எதிர்பக்கம் டிவைட் பை அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம் பார்த்திங்கன்னா 4, அடுத்துள்ள பக்கம் 3. ஓகேங்களா? இப்போ இது ஆல்ஃபா எடுத்தாச்சு. அடுத்து இந்த tan inverse into 3 divide by 4 வந்து பீட்டான்னு எடுத்துக்கலாம். அப்போ என்னாகும்? Beta equal tan inverse into 3 divide by 4ன்னு வருமா? இது நம்ம எடுத்திருக்கோம் பீட்டான்னுட்டு. இப்போ டேன் இன்வெர்ஸ் ஆகிறது ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது டேனாக மாறுமா? அப்போது tan into beta equal 3 divide by 4ன்னு வரும். அப்போது டேன் பீட்டா வந்து பார்த்திங்கன்னா 3 டிவைட் பை 4. டேன்னும் போது இது வந்து எதிர்பக்கம், இது அடுத்துள்ள பக்கம். அப்போ இதை வச்சு பாருங்கள், அப்போது சைன் பீட்டான்னும் போது பாருங்கள், சைன் பீட்டா ஈக்குவல் எதிர்பக்கம் டிவைட் பை கர்ணம்னு வருமா? எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னா 3, கர்ணம் பார்த்தீங்கன்னா நம்ம அவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம் 5. அதே போல் காஸ் பீட்டாக்குன்னும் போது அடுத்துள்ள பக்கம் வரும். அடுத்துள்ள பக்கம் பார்த்தீங்கன்னா 4, கர்ணம் வந்து 5. சரிங்களா? கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது கொஷின் என்ன? Cos into sine inverse into 4 divide by 5 minus tan inverse into 3 divide by 4. அப்போது நம்ம இதுக்கு இது வந்து ஆல்ஃபான்னு எடுத்திருக்கோம், இது பீட்டான்னு எடுத்திருக்கோமா? அப்போ இங்கே என்ன வரும்? காஸ் இன்ட்டு ஆல்ஃபா மைனஸ் பீட்டான்னு வருமா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. நமக்கு ஃபார்முலா தெரியும். காஸ் இன்ட்டு ஆல்ஃபா மைனஸ் பீட்டான்னா என்ன வரும்? Cos alpha into cos beta plus sine alpha into sine பீட்டாவா? அப்போது cos alpha cos beta sine alpha sine beta இந்த நாலு வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சாச்சு ஆல்ரெடி. அப்போ இந்த வேல்யூ அப்ளை பண்ணும்போது பாருங்கள், காஸ் ஆல்ஃபாவுக்கான வேல்யூ என்ன? 3 divide by 5 into cos பீட்டாவுக்கான value 4 divide by 5 plus sine ஆல்ஃபாவுக்கான value 4 divide by 5 into sine பீட்டாவுக்கான value 3 divide by 5. பெருக்கலாம். அடிமானம் ஒரே மாதிரி இருக்குது. இப்போ என்ன பெருக்கும் போது என்ன ஆகும்? ஆல்ரெடி பெருக்கல் இருக்கிறதுனால 5 இன்ட்டு 5 அப்படி வரும். பெருக்கும் போது 25ன்னு கிடைக்குமா? 3 இன்ட்டு 4 12 ப்ளஸ் சேம் நாமும் 12, 5 25. அடிமானம் ஒன்றா இருக்கிறதுனால அடுக்க ப்ளஸ்ஸாக மைனஸ் பண்ணிக்கலாமா? அப்போ பண்ணும்போது உங்களுக்கு என்ன வரும்? 12 ப்ளஸ் 12 டிவைட் பை 25ன்னு கிடைக்குமா? 12 12 கூட்டினா 24 டிவைட் பை 25. ஓகேங்களா?